வணக்கம். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வயநாடு செல்கிறார். காலை பதினோரு மணி அளவில் கண்ணூர் செல்லும் பிரதமர் மோடி அவர்கள் அங்கிருந்து வான்வழியாக நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிடுகிறார். கேரளா அரசுடன் இணைந்து, அதனுடைய அதிகாரிகளுடன் இணைந்து பாதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் மண் சரிவில் சிக்கி பல உயிர்கள், முந்நூறுக்கும் மேற்பட்ட நானூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருந்தாங்க. மேலும் பல்வேறு உயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டு கை கால் இழந்து மருத்துவமனையில் சிகிச்சையிலும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடங்களை பார்வையிட்ட பிறகு பிரதமர் மோடி அவர்கள் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த மக்களுக்கும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, கேரள அரசுக்கும் வயநாட்டில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்ட பிறகு போதுமான நிதியை வந்து ஒதுக்குவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளை காலை சரியாக பதினோரு மணி அளவில் கண்ணூர் செல்லும் பிரதமர் மோடி அவர்கள் வான் வழியாக பாதிக்கப்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்ட பிறகு அவருடைய அறிக்கை என்னவாக இருக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.